Hello friends, welcome to BhairavaViews seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மோஸ்ட் ரெக்வஸ்டட் வீடியோனே சொல்லலாம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்க, வேல் வச்சு வீட்டில் வழிபாடு பண்ணலாமா மேம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி வந்து வேல் வழிபாடு பண்ணணும்னா அதற்கான நியமங்கள் என்னென்ன இருக்கு, எப்படி வந்து செஞ்சால் முழு பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற கொஷின்ஸ் நிறைய கேட்டிருந்தீங்க. அடுத்தது ஒரு சிலருங்க வீட்டில் ரெண்டு வேல் மூணு வேல் அந்த மாதிரியும் வச்சு வழிபடுறீங்க. வீ உங்கள் வீட்லேயும் வேல் வச்சு வழிபட்டுட்டு இருக்கீங்க. இருந்தாலும் என்னுடைய வீடியோஸ் பார்த்துட்டு நான் வேல் வந்து கிஃப்ட் கொடுக்கும் பொழுது அதையும் கேட்டு வாங்கியிருக்கீங்க. இப்போ ரெண்டு வேல் வச்சு மூணு வேல் வச்சு நான் வழிபடுறேன் மேம், அதை எப்படி பண்ணலாம், இது வந்து பண்ணலாமா, இது சாத்தியமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. அதற்கு எல்லாத்துக்கான தீர்வாக இந்த வீடியோ அமையும். நீங்களே வேல் வாங்கி இருந்தாலும் சரி, உங்களுக்கு யாரா ஒருத்தவங்க கிஃப்ட் பண்ணி இருந்தாலும் சரி, அந்த பொருளை நீங்க டைரக்டா பூஜை அறையில வச்சு வழிபடக்கூடவே கூடாது. ஏன் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, அதை வந்து நீங்க முதல்ல ப்ராப்பரா கிளென்ஸ் பண்ணணும். எப்படி வந்து இந்த வேலை வந்து கிளென்ஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோவை நம்ம வந்து ஏற்கனவே நம்ம பேஜ்ல கொடுத்துருக்கோம். நீங்க அதை செக் பண்ணி பாருங்க, அப்பதான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ வந்து அந்த பொருளை, இப்போ ஒரு வேலுன்றதை விட்டுருங்க, இப்போ ஒரு பொருள் உங்களுக்கு வாங்குறீங்க, ஒரு புது ட்ரெஸ் வாங்குறீங்கன்னு வச்சுக்கலாம். அந்த ஒரு புது ட்ரெஸ்ஸை வாங்கின உடனே நம்ம எப்பயுமே வந்து டைரக்டா பயன்படுத்த மாட்டோம். நம்ம முன்னோர்கள் என்ன, நம்ம அம்மா அப்பா தாத்தா பாட்டி எல்லாம் சொன்ன விஷயம் என்ன, அந்த ட்ரெஸ்ல மஞ்சள் வச்சு தான் பயன்படுத்தணும் அப்படின்ட்டு. ஏன்னா அந்த ஒரு பொருள் பல பேருடைய கண் பட்டும் கைப்பட்டும் வந்து வந்திருக்கும். ஒரு சிலருங்க அந்த பொருளை பார்த்து ஆசைப்பட்டிருப்பாங்க, வாங்க முடியாம இருந்திருக்கும். பல காரணங்கள், பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயமாக எதுவே எந்த காரணமாக இவைனாலும் இருக்கும். அதனால அந்த பொருளுக்கு தோஷம் ஏற்பட்டிருக்கும். இப்ப நம்ம டைரக்டா ஒரு வேலோ எந்த ஒரு பூஜை அறையில எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி வாங்கிட்டு வந்து டைரக்டா வச்சு வழிபடும் பொழுது அந்த பொருளுக்கு தோஷத்தோட நம்ம பயன்படுத்தும் பொழுது அப்பயும் வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க, இந்த பொருள் வாங்கினதுல இருந்து என் வீட்டுல வந்து பிரச்சனை இருக்கு, கண்டிப்பா இருக்கதான் செய்யும், ஏன்னா அதுல வந்து தோஷம் இருக்கு. அதனால அதை வந்து நீங்க எப்படி வந்து கண்டிப்பா வந்து கிளென்ஸ் பண்ணிட்டு பயன்படுத்தணுமோ அந்த விதிமுறைகளை நீங்க ப்ராப்பரா செஞ்சுட்டு பயன்படுத்தும் பொழுது அந்த பொருளுக்கான நீங்க எந்த விருப்பத்தை நோக்கி அந்த பொருளை வாங்கிட்டு வந்து உங்க வீட்டுல வச்சு வழிபடுறீங்களோ அந்த பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். பொருளை நீங்க ப்ராப்பரா கிளென்ஸ் பண்ணிட்டு பயன்படுத்தும் பொழுது நீங்க எந்த காரணத்துக்காக எந்த வேண்டுதலை வச்சு இந்த ஒரு பொருளை வேலை வாங்கி வச்சு வீட்டுல வழிபட ஆரம்பிக்கிறீங்களோ அந்த விருப்பங்கள் அனைத்தும் வந்து இந்த முருகப்பெருமானுடைய ஆற்றலால உங்களுக்கு நிச்சயமாக சீக்கிரம் கூடிய விரைவில் உங்களுக்கு நிறைவேறும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அதனாலதான் அந்த குறிப்பிட்ட வேலுமே வந்து ஒரு குறிப்பிட்ட சைஸ்ல மட்டும்தான் இருக்கணும். நல்ல கோவில் இருக்கிற மாதிரி நம்ம பெரிய சைஸ்ல வச்சு விக்கிரகமாக இருந்தாலும் சரி, எந்த தெய்வீக பொருளாக இருந்தாலும் சரி, வீட்டுல வச்சு வழிபடும் பொழுது ரொம்ப பெரிய சைஸ்ல வாங்கக்கூடாது அப்படின்றதுக்கான காரணமும் இதுதான். ஏன்னா அந்த அளவுக்கு இப்ப வேலுனாலே அது வந்து பார்வதி தேவியுடைய முழு சக்தியிலிருந்து நம்ம இருந்து வந்தது. அப்ப பார்வதி தேவியுடைய சக்தி முழுசும் அந்த வேல்ல இருக்கும் பொழுது அப்ப அதோடைய வைப்ரேஷன் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். சைஸ் போக போக வந்து அதற்கான நியமங்கள் நிறைய இருக்கு. டெய்லியும் வந்து அபிஷேகம் பண்ணணும், அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. அதனால நமக்கு நம்ம வீட்டை வச்சு வழிபடக்கூடிய சைஸ் மீடியம் சின்ன சைஸ், அதுவும் வந்து நம்மளுடைய உள்ளங்கை இருக்கிற சைஸ்ல வாங்குறது உத்தமமாக இருக்கும். கண்டிப்பா வீட்டுல வேல் வச்சு வழிபடலாம், சால சிறந்தது. அதுவும் வந்து ரெண்டு வேல் மூணு வேல் வச்சிருக்கீங்கனாலும் பரவாயில்ல, சைஸ் குட்டியா வச்சு நீங்க வழிபடுறதுல எந்த தவறுமே கிடையாது. இப்போ இந்த வேல் வச்சிருக்கீங்க அப்படின்னா முருகப்பெருமானுடைய மந்திரங்கள் முக முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்கள்ல கண்டிப்பாக நீங்க பூஜை பண்ணணும். அப்ப வந்து வேல்மாறல் வேல் விருத்தம் இந்த மாதிரியான மந்திரங்களை வந்து ஜபிச்சு என்கிட்ட இருந்து கிஃப்டா கொடுக்குறேன்னாலும் நான் ஒரு இருபத் என்னுடைய பூஜை அறையில இருபத்தி ஓரு நாள் வந்து இந்த முருகப்பெருமானுடைய வேல்மாறல் வேல் விருத்தம் அடுத்தது திருப்புகழ் இந்த மாதிரியானது. அதுவும் கூட நான் வந்து வேலுடைய காயத்ரி மந்திரம் ஒண்ணு இருக்கு, அந்த காயத்ரி மந்திரத்தையும் சொல்லி தான் வந்து உங்களுக்காக வந்து நான் வந்து அர்ச்சனை பண்ணி உங்களுக்கு வைப்ரேஷனோட கொடுத்துக்கிட்டு இருக்கேன் கிஃப்டா. இப்போ அடுத்த லெவல் நிறைய பேர் அந்த கிஃப்ட்ல என்னுடைய நேம் ஷார்ட் லிஸ்ட் ஆக மாட்டுது மேம், கம் ஃபர்ஸ்ட் சர்வ்னு சொல்றீங்க, அதுக்குள்ள என்னால் என்கிட்ட வீடியோ வந்து ரீச் ஆகலை, அதனால நான் வந்து பார்க்க முடியல, நிறைய பேர் வாங்கிடுறாங்க. அப்போ சேல்ஸுக்கு கொடுங்க மேம், நீங்க எவ்வளோ விலை சொல்றீங்கன்னா நான் வாங்கிக்கிறேன் அப்படின்றீங்க. என்னால் அது வே சேல்ஸுன்னு போனால் மிகப்பெரிய ப்ராசஸ் நிறைய வந்து கேட்குறீங்க, அதனால என்னால் பண்ண முடியலன்னு வெயிட் பண்ண வச்சிருக்கேன். இப்போ அதுக்குமே வந்து ஒரு சொல்யூஷனோட வந்திருக்கேன். ஏன்னா என் வீட்லேயே வந்து பெரிய லெவலில் ஒரு பூஜை மாதிரி பண்ணி வேல் யாகம் பண்ணி அந்த பூஜையில வந்து வேல், அடுத்தது கோமதி சக்கரமும் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. நானும் இந்த மந்த் கிவ் அவேவா கோமதி சக்கரமும் கொடுக்க போறேன். அடுத்தது இன்னொன்று, எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆந்தை விக்கிரகத்தையும் பார்த்துட்டு நிறைய பேர் கேட்குறீங்க, அதுலேயும் நான் வீடியோவும் கொடுத்துருக்கேன், அதுவும் கேட்குறீங்க. சரி, அது எல்லாமே வச்சு பெரிய பூஜையாகவே வச்சு செஞ்சு அடுத்தது அதை வந்து நான் கொடுக்கலாம் அப்படின்ற ஐடியா வச்சுருக்கேன். இப்போ அது எந்த அளவுக்கு சாத்தியமாகுன்றதை நம்ம பொறுமையாக வெயிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் கொஞ்சம் எனக்கு டைம் கொடுத்தீங்கன்னா தான் நான் கொஞ்சம் ஒன்று ஒன்றா உங்களுக்கு பண்ண முடியும். ஏன்னா நம்மக்கிட்ட இருந்து வாங்குறவங்க எல்லாருமே நல்ல வைப்ரேஷனோடு அந்த பொருள் போகும்போது அவங்களுக்கு திருப்தியாக இருக்குன்றதை நிறைய ஃபீட்பேக்ஸ் கொடுத்துருக்கீங்க. நீங்கள் ப்ராப்பராக நான் சொன்ன ப்ரொசீஜரில் கிளென்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு அந்த வீடியோவை பாருங்கள், ஏன்னா அதுவும் ஒரு லென்த் ப்ராசஸ், இந்த வீடியோவோட சேர்க்க முடியாது. அடுத்தது நீங்கள் தினமும் சொல்லக்கூடிய மந்திரத்தோட நான் இப்போ வந்து வேலுடைய காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொன்னேன். இப்போ வேல் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கண்டிப்பாக அந்த வேலுடைய காயத்ரி மந்திரத்தை நம்ம வந்து சொல்லணும். அந்த காயத்ரி மந்திரம், ஏன்னா வேல் மாறல் அப்படின்றது பெரிய பாடல் இல்லையா, அதை வந்து டெய்லியும் நம்மளால பூஜை பண்ணும் பொழுது அவ்வளவு டைம் குறைஞ்சபட்சம் நான் வந்து ரெகுலராக பண்ணும் படிக்கிறேன்னும் பொழுது எனக்கு ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ள நான் அந்த வேல்மாறலை வந்து ஃபுல்லாக படித்து முடிச்சிடுவேன். ஆனால் வந்து இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து ரெகுலராக பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு அதுக்கான டைம் வந்து கொஞ்சம் எடுக்கும். அப்போ அதற்கான சொல்யூஷன் என்ன, சீக்கிரமாக வந்து அந்த மந்திரத்தை சொல்லணும், அந்த வேலுக்கு வந்து வைப்ரேஷன் ஏற்றிக்கிட்டே இருக்கணும்னா நீங்கள் வேல் காயத்ரி மந்திரம் இருக்குது, அந்த வேல் காயத்ரி மந்திரத்தை நீங்கள் சொல்லி நீங்கள் ஜபிக்கும் பொழுது உங்களுக்கு அந்த பலன்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அந்த வேல் காயத்ரி மந்திரம் என்ன அப்படின்றத நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன், நீங்கள் அதை என்னன்றதை செக் பண்ணி பார்க்கலாம்.
அந்த வேல் காயத்ரி மந்திரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஓம் ஜுவால ஜுவாலாய வித்மகே கோடி சூரிய பிரகாசாய தீமகி தன்னோ சக்தி பிரச்சோதயா. இந்த வேல் காயத்ரி மந்திரத்தை சொல்லி நீங்க அந்த வேலுக்கு நீங்க டெய்லியுமே வந்து விளக்கேற்றும் பொழுது இந்த வேல் காயத்ரி மந்திரத்தை சொல்லி நீங்க பூஜை பண்ணலாம். இந்த விளக்கேற்றும் பொழுது சொல்ல வேண்டிய தீபமங்கல ஜோதி நமோ நமக அப்படின்ற திருப்புகழையும் நம்ம வந்து ஏற்கனவே கொடுத்துருக்கோம். இந்த வீட்டுல இந்த ரெண்டு திருப்புகழும் அடுத்தது இந்த வேல் காயத்ரி மந்திரமும் ஒழிச்சுக்கிட்டு இருக்கோம். காலையும் மாலையும் அந்த வீட்டுல எந்த ஒரு குறையுமே இருக்கவே இருக்காது. அதனால இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்க ஃபாலோ பண்ணி நீங்க அந்த வேலை வச்சு வழிபடுங்க. எல்லா சிறப்புகளும் உங்களுக்கு வந்து சேரும். வேல் வச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பா நியமங்கள் நிறைய இருக்கு. அதெல்லாம் கண்டிப்பா பண்ணீங்கன்னா வாழ்க்கையில வெற்றி மேல வெற்றியை இந்த வேல் கொடுக்கும். வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை, கந்தனுண்டு கவலை இல்லை, குகனுண்டு குறைவில்லை, ஆறுமுகம் அருளும் அனுதினமும் ஏறுமுகம். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.